ஆக்ட்ரஸ்லாம் இந்த ஹேர் டையை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு அவசரத்துக்கு அவங்களுடைய வெள்ளை முடியெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காம். இதை ரெடி பண்ணி அவங்க ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி பேக்கில் எப்பயுமே வச்சுக்குவாங்களாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து அவங்க ஹேரில் டக்குன்னு அப்ளை பண்ணிவிட்டு அவங்களுடைய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தாங்க இது. இந்த ஹேர் டையை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெர்மனண்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வாழைப்பூவோட தோல்கள் தான் எடுத்திருக்கோம். இது வேஸ்ட்டு நம்ம தூக்கி போடுவோம். ஆனால் இதை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாழைப்பூ தோல்கள் இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க போதும், இது கூட தேவையில்லை. இந்த ரெண்டையும் நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். முழுசாக போட முடியாது, அதனால் சின்ன சின்னதாக அதை வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணுற அவசியம் இல்லை, சும்மா இந்த சைஸில் நீங்கள் அதை கட் பண்ணிட்டா போதும். சாதாரணமாக சாதாரணமாகவே வாழைப்பூ வந்து நம்ம கையிலலாம் ஒட்டினா அந்த அளவுக்கு பயங்கரமாக கரை பிடிக்கும். இதை வந்து நம்ம ஹேர் டையில் சேர்த்து ரெடி பண்ணும்பொழுது நம்ம முடியில நல்லா கருமை நிறம் பிடிக்கும். அதனால தான் இந்த வாழைப்பூவோட தோள்களை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இது கூட ஒரு லெமன் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஒரு லெமனையும் முழுசாகவே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதையும் அந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது இந்த மாதிரி பீட்ரூட்டு. இவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்லை, இது அதிகமான அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு கால் வாசி அளவுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூ தோலோட கலரும் இந்த பீட்ரூட் கலரோட க கலரும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் பொழுது ஒரு அருமையான கலர் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது கூட இன்னொரு பொருளையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க எடுத்துருக்கோம். வாழைப்பூ தோல் ரெண்டு எடுத்துக்கோங்க, ஒரு லெமன் எடுத்துக்கலாம், கால் வாசி பீட்ரூட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைப்பூ தோல்களை இந்த மாதிரி ஒரு இரும்பு பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சிடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தண்ணிக்குள்ளாரே இருக்கட்டும், நம்ம அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். அதுங்களாட்டி இன்னொரு வேலையை பார்த்துடலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மருதாணி தூள் சேர்த்துட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க, கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம். லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, திக்காக தான் கரைச்சி எடுக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வாழைப்பூ தோலை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூ தோல்களை நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட லெமன் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பீட்ரூட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நாம இதை அரைச்சி எடுக்கணும். அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த வாழைப்பூ சேர்த்துருக்கிறதுனால இதனால் நைஸாலாம் அரைக்க முடியாது, ஓரளவுக்கு தான் அரைப்படும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி அரைப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். இப்போ நம்ம இதை இப்படியே யூஸ் பண்ண முடியாது. இதை நம்ம பாருங்கள் இப்படி நார் நாராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஃபில்டர் ஒன்று வச்சு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். வாழைத்தண்டில் இருக்க நார் மாதிரி நமக்கு வந்திருக்கு பாருங்கள். அப்படியே சுருண்டு ஒரு பஞ்ச் மாதிரி வந்துருச்சு. நல்லா வடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வடித்து எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. இவ்வளோ வேஸ்ட்டுங்க, இதை நம்ம கீழே போட்டுடலாம்.
இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணணும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூஸை வந்து இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம மருதாணி பொடி ஆட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா ரெண்டையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ரெண்டும் ஒன்றா கலக்கும்போது நல்லா வந்து கலர் வந்து ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா சுண்ட வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சு இதை நல்லா சூடுபடுத்தி எடுக்கணும். இந்த ஹேர் டையை நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனண்ட்டாகவும் இது வந்து நம்ம முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும். நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு வருது. சுற்றி வந்து பீட்ரூட் கலரில் இருக்குது. நடுப்புற பாருங்கள் நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாத்தையும். நீங்கள் மருதாணி இப்படி சேர்க்கறதுக்கு பதிலாக பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக மருதாணி ஃப்ரெஷ் மருதாணி கிடைச்சா அதை அரைச்சி கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இதை நல்லா சுண்ட வச்சு நம்ம எடுக்கணும். நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கன்சிஸ்டன்சியில் வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து திக்காக எடுத்துக்கணும். இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணால் அதில் ஆயிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் அப்படியே ஒன் மந்த்தாக இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் தாராளமாக அப்பப்போக்கு எடுத்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்கள் முடியை கருமையாக்கி தரதோட நல்லா உங்கள் ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை இது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சா போ போதும். ஹையில் வச்சா அப்படியே எல்லாம் பொங்கி வருது. இப்போ பாருங்க நான் இப்போ பாருங்க நல்லா வந்து கொதிச்சு சுண்டி வருது. கொஞ்சம் திக்காவும் மாறிடுச்சு. கலர் பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கூட நல்லா மாறும். நமக்கு நல்லா திக்காக வரும். கையில் எடுத்தோம்னா பசை மாதிரி ஒட்டும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப சிம்பிளான ஹேர் டை தாங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு.
வாழைப்பூ யூஸ் பண்ணோம்னா எப்படி நம்ம கைகளில் கரை கரை பிடிக்குமோ அதே மாதிரி இந்த வாழைப்பூவை வந்து நம்ம வாழைப்பூ தோள்களை வந்து பயன்படுத்தி ஹேர் டை யூஸ் பண்ணோம்னா நல்லா வந்து நம்ம முடியில பிடிக்கும். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம முடி நல்லா கருகருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அதாவது பெர்மனெண்ட்டாக கருகருன்னு மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்பப்போக்கு நான் டெம்பரரியாக என்னோடய ஹேரை வந்து நான் பிளாக்காக மாற்றிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ஹேர் டை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டாலே, இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டாலே இது உங்களுக்கு எப்படியும் மூணு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். வேறு எந்த ஹேர் டையுமே நீங்கள் தேட வேண்டாம். நான் உங்களுக்கு கொஞ்சோண்டு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிக்குது, கரை பிடிக்குது அப்படின்னு பாருங்கள். என்னுடைய ஹேர்லையும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இதை ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுடைய நரைமுடிகள்லாம் இதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போனாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பசை மாதிரி இருக்குது. இது அப்படியே நல்லா பிடிச்சிரும் நம்ம முடியல. ஒயிட்டு ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே பசை மாதிரி பிடிக்குங்க. பாருங்க எப்படி பிடிக்குது பாருங்க. நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த ஹேர் டை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க முடிய, அதாவது ஒயிட் ஹேரை வந்து கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளும் ட்ரை பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போனாலும் நம்ம ஒயிட் ஹேரை மடை இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது. நல்லா கை வந்து நல்லா வந்து கலர் மாறுது. இது அப்படியே நம்ம ஹேரில் எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணி விட்டுறலாம். இது நம்ம பெர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா பிளாக் ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக டீ டிகாஷன் ஆட் பண்ணிவிட்டு அவங்க ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து முடி வந்து கருப்பாக மாறும். அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் கையில் போகுதா பாருங்கள், அந்த அளவுக்கு பிடிக்கும். நல்லா அங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம முடியில பிடிக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குன்ட்டு. நிறைய பேர் இந்த ஹேர் டையை தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது வாழைப்பூவில் நம்ம செஞ்சதுனால அந்த கரைகள் எப்படி நமக்கு பிடிக்குமோ அதே மாதிரி அந்த கரையில் அந்த கரை வந்து நமக்கு முடியில் வந்து நல்லா பிடிக்கும். அதுதான் சொல்ல வரேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் லிக்விடாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக டீ டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு கிண்ணத்தில் எடுத்து காட்டுறேன். அப்புறமேட்டு நம்ம நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன்.